ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குவாலிஸ் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் பட்டனை பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் குவாலிஸ் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயாட்டா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனருங்க எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி ஆடியோ சிஸ்டம் ஆப்ஷன் இருக்குதுங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் ஜீரோ ஒன்பதுங்க சென்னை ஆர்டிஓல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவியும் காரை பத்திய முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க பேட்டரி எல்லாம் பாத்தீங்கன்னா புது பேட்டரி போட்டு வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது போது சற்று அனுசரிச்சு தரக்கூடிய கார் தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்